Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நீ இனி அலைந்து திரிவதில்லை, எரேமியா நாலு ஒண்ணு. ஆனா அந்த எரேமியா நாலாம் அதிகாரம் முதல் வசனத்துல ஆண்டவர் சொன்னாரு, அருவருப்புகள் கர்த்தருடைய பார்வையிலிருந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ ஏழு விதமான அருவருப்பை நம்ம தியானிக்க ஆரம்பிச்சோம். அதுல நீதிமொழிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல பதினாறுல இருந்து பத்தொன்பது வரையிலும் அந்த ஏழு விதமான அருவருப்புகள் என்னென்னன்னு சொல்லி நம்ம தியானிக்க ஆரம்பிச்சோம். அப்போ மூணு விதமான அருவருப்பு நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நான்காவது அருவருப்பு, கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தா, நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் முதல் வரி சொல்லுகிறது, தூராலோசனை பிணைக்கும் இருதயம். அதாவது எப்பவுமே தீங்கு செய்ய நினைக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தர் அருவருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, சகரியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை வாசிக்கிற பைபிள்ல கவனிச்சு பாருங்க. ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யானையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள், இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ என்னைக்குமே நம்முடைய இருதயத்துல பிறருக்கு தீமை செய்ய நினைக்கவே கூடாது. தீமை செய்யறதே தவறு, அதை நினைப்பது மிகவும் தவறு. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ஒரு காரியத்தை செய்வதை காட்டிலும் நம்ம நினைப்பு தான் முதல்ல பரலோக ராஜ்யத்துக்கு போகும். நான் நினைக்கவெல்லாம் இல்ல, நான் அதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லி தப்பிக்கவே முடியாது. ஏன்னா மனிதர் என்ன செய்யறாங்க, முகத்தை பாக்குறாங்க, செயல்பாடுகளை பாக்குறாங்க. ஆனா பரலோகமும் பரலோகத்தின் தேவனும் என்ன தெரியுமா செய்யறாரு, நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை பார்க்கிறார். பிரியமான சொன்னமே, நம்முடைய இருதயத்துல தீங்க நினைச்சிட்டு வெளியில சிரிச்சு பழகுறோம் அப்படின்னா அது கர்த்தருக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா ஆண்டவருக்கு தெரியும். அது அருவருப்புன்னு சொல்லி ஆண்டவர் காண்பிக்கிறார். அது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு செயல். இந்த அருவருப்பை நம்ம விட்டாதான் நம்முடைய அலைச்சல்களை கர்த்தர் மாற்றுவார். நம்முடைய நாட்கள்ல ஒரு சில பிரச்சனையினால நிம்மதி இல்லாம நம்ம அலையிறோம், வியாதி நிமித்தம் அலைச்சல், இல்ல பொருளாதார குறைவு நிமித்தம் அலைச்சல். இந்த அலைச்சல் தான் நமக்கு பலவீனத்தையும் வியாதியவும் பின்னாடி மரணத்தையும் கொண்டு வர ஆயத்தமாக இருக்கும். இந்த அலைச்சல் ஆண்டவர் மாத்தணும் அப்படின்னா இப்படிப்பட்ட தேவையில்லாத விஷயங்களை நம்ம தூக்கி போட்டே ஆகணும். அதுல இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறது, பிறருக்கு தீமை செய்ய நினைக்கக்கூடிய நினைவுகள் நம்ம இருதயத்தில் இருக்குமானால் இந்த துர் ஆலோசனையை கர்த்தர் வெறுக்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு விடுங்க, கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதித்து வல்லமையா நடத்த இதோ தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமில்லாத அந்த துர் ஆலோசனை ஆண்டவரே, எங்களுடைய தீங்கான நினைவு எங்களை விட்டு அகன்று போகும்படியாய் பிறருக்கு ஒருபோது நாங்க தீமை நினைக்க கூடாதுப்பா. சரிக்கு சரி கட்டுவோன்னு தகப்பனே அப்பா, இதோ இந்த நினைவு எங்களுக்குள்ள இல்லாதபடிக்கு உம்மை போல வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் உமக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை தாரும். மீதியான வேலை பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த துர் ஆலோசனை இல்லாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இது நிமித்தம் கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.